Hi friends, welcome to my channel Homemaker's Ideas. இன்னைக்கு வீடியோவில் கிச்சன் விண்டோ வந்து சிம்பிளாக இல்லாமல் கொஞ்சம் மேக் ஓவர் பண்ணோம்னா பார்க்கறதுக்கு ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸை கூட நமக்கு கொடுக்கும். அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பார்க்கலாம் வாங்க. நான் இருக்க வீட்டில் கிச்சன் விண்டோ இந்த மாதிரி தான் இருக்கும். ரோட் சைட்லேயே இருக்குது அப்படிங்கிறனால டஸ்ட் கூட நிறையா வரும். மோஸ்ட்லி நான் விண்டோ ஓப்பன் பண்ண மாட்டேன். சிம்னி இருக்குன்றனால விண்டோ ஓப்பன் பண்ணுறது இல்லை. இருந்தாலுமே கூட டஸ்ட் வரத்தான் செய்யுது. அதை வந்து இந்த மாதிரி அடிக்கடி நம்ம க்ளீன் பண்ணிக்கிறது உண்டு. கொலின் வச்சு கிளாஸ் இதெல்லாம் க்ளீன் பண்ணிடுவேன். இந்த ஃப்ரேம் மாதிரி இருக்கு இல்லைங்களா, இரும்புது, அதையுமே வந்து கொலின் வச்சு நம்ம க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா லைட்டாக ஆயில் எதனாவது டெபாசிட் ஆயிருக்கும், இல்லைன்னா டஸ்ட் கூட இருந்தாலுமே கூட க்ளீனாக போயிடும். இப்போ ஃபுல்லாக நான் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டேன். பளிச்சுன்னு சுத்தமாயிட்டுது. விண்டோ இப்படியே பிளெயினாக இல்லாமல் கொஞ்சம் டெக்கரேட் பண்ணோம் அப்படின்னா அது பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், நமக்கும் நல்ல எனர்ஜியை கொடுக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு ஆர்டிஃபிஷியல் மணி பிளான்ட்டையும் ஃபெய்ரி லைட்டும் வச்சு நான் வந்து அந்த ஃப்ரேம் ஃபுல்லாக நான் டெக்கரேட் பண்ணியிருக்கேன். நைட் டைமில் பார்க்குறதுக்கு இந்த மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்கும். வேலை செய்யறதுக்கே நமக்கு ரொம்பவுமே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் கிச்சனில் வந்து நின்று. இப்போ இந்த மாதிரி பண்ணதுக்கப்புறமே கீழே விண்டோலேயே வந்து நான் சின்ன சின்ன திங்ஸ் வச்சு நான் டெக்கரேட் பண்ணிக்க போகிறேன். நான் யூஸ் பண்ணுற பொருள் அப்படின்னு வைக்க மாட்டேன், சும்மா டெக்கரேட்டிவ் பீஸ் மாதிரி தான் நான் அதில் வைக்க போகிறேன். எல்லாமே வீட்டில் ஏற்கனவே இருந்த பொருள் தான், இதுக்காக எதுவும் நான் வாங்கலை. வீட்டில் இருந்த பொருளை வச்சு இந்த மாதிரி நான் டெக்கரேட் பண்ணியிருக்கேன். மெயினாக பிரேக்ஃபாஸ்ட்டு, டின்னர் இதெல்லாம் சமைக்கும் போது ஏர்லி மார்னிங்கில் நம்ம சமைப்போம், அதே மாதிரி நைட் டைமில் நம்ம சமைப்போம் இல்லைங்களா. அந்த டைம்ல இந்த மாதிரி ஒரு அட்மாஸ்பியர் இருந்துச்சுன்னு சொன்னால் அது நமக்கு நல்ல ஒரு எனர்ஜியை கொடுக்கும். இப்போ இதில் நான் என்னெல்லாம் வச்சுருக்கேன் அப்படிங்கிறத கூட நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இருக்கிறது வந்து கேபிள் டை. நம்ம கடைக்கெல்லாம் போயிட்டு வரும்போது அந்த கவர் வந்து கட்டி கொடுப்பாங்க இல்லைங்களா, அதுதான். அதை வந்து நான் ஏற்கனவே ஒரு ஷார்ட்ஸ் கூட நான் போட்டிருக்கேன். கேபிள் டை வந்து நம்ம எப்படி கட் பண்ணாமல் அதை ரிமூவ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அதை திருப்பி நம்ம ரீயூஸ் பண்ணிக்கலாம் நம்ம. அதுக்காக தான் நான் அந்த மாதிரி எடுத்து வச்சிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து ஒரு மட் பாட்டில் வந்து மணி பிளான்ட் வச்சுருக்கேன். இங்கே வந்து இன்டோர் பிளான்ட் வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் இருக்கிறது மணி பிளான்ட் தான். இது வந்து ஜஸ்ட் அப்படியே கட் பண்ணிட்டு வச்சது தான். க்ரோத் வந்து ரொம்ப நல்லா இருக்கும், நிறைய ரூட் வந்துட்டு. ஏன்னா இங்கே சன்லைட் வந்து அதிகமாக வரும். ஓப்பன் பண்ண மாட்டேன், அந்த வெளிச்சம் மட்டும் இருக்கும். அதனால வந்து க்ரோத் நல்லா இருக்கும். இங்கே ஒரு சின்னதாக ஒரு கிளாக் வச்சுருக்கேன், கண்டிப்பாக அது தேவைப்படும் காலையில் டைம்லாம் சமைக்கும் போது. நெக்ஸ்ட் ஒரு டிஐஒய் லேம்ப் வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு இங்கேயும் வந்து ஒரு மணி பிளான்ட் வச்சுருக்கேன். அவ்வளோதான். நான் ஓவராக வந்து டம்ப் பண்ணலை. கொஞ்சம் மினிமலைஸ்டாக வச்சுருந்தோம் அப்படின்னா அதை வந்து நம்ம டெய்லியுமே டஸ்டிங் பண்ணி விட்டுட்டு க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். எப்போதுமே க்ளீனாகவும் நீட்டாகவும் இருக்கும். எங்கள் வீட்டில் கிச்சன் விண்டோவை நான் இந்த மாதிரி தான் நான் டெக்கரேட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிக்கும் நம்புறேன். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் என்னோட வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.